ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பிரண்டை துவையல் தான் செய்ய போகிறோம். காலையிலே பிரண்டை வாங்கின்னு வந்துட்டோம். அது கையில் நல்லா நல்லெண்ணெய் தேய்ச்சிட்டு பிரண்டையை க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். எப்போவுமே இதெல்லாம் க்ளீன் பண்ணும்போது கையில் நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் எதனா ஒன்று நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணி தான் வச்சுக்கணும். ஏன்னா கை அரிப்பு எடுத்துரும். அப்புறம் நம்ம கஷ்டப்பட ஏற்கனவே ஃபஸ்ட் டைம் நான் செய்யும்போது ரொம்ப கஷ்டப்பட்டேன். ரெண்டாவது வாட்டி கொஞ்சம் உஷாராயிட்டேன். இன்றைக்கி நல்லெண்ணெய் தேய்ச்சிட்டு க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். தேவையான பொருட்கள்: ஒரு தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு, பூண்டு, தோ உளுந்த பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய். எனக்கு காரம் கம்மியாக போதுன்னு நான் ஒன்றே ஒன்று தான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு காரம் வேணுன்னா சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துக்கணும். நான் செய்யும் போது உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் வாங்க. எண்ணெய் காஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு உளுத்தம் பருப்பும் காஞ்ச மிளகும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு இதை வறுத்து எடுத்துட்டு அடுத்து நம்ம பிரண்டையை போட்டு எண்ணெயில் வதக்கணும். நல்லா வதங்கட்டும். பொன்னிறமாக வதக்கி எடுத்தாச்சு. அடுத்தது சின்ன வெங்காயம் பூண்டையும் போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிடணும். நல்லா வதக்க ஆரம்பிச்சிடணும். வெத வெங்காயம் நல்லா வதக்கிடுச்சு. ஒரே ஒரு தக்காளி தான் சேர்க்கணும், நிறைய சேர்க்கக்கூடாது. தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி வதங்கிடுச்சு. கீரையை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கீரை போட்டாச்சு. நல்லா கிண்டி விட்டாச்சு. கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு பார்த்துக்கலாம். பாருங்கள், கீரை நான் போடும் போது கடாய் ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ எங்கே கீரை இருக்குதுன்னே தெரில. நான் தேடணும், பிரண்டை எங்கே இருக்குதுன்னே தெரில. இப்போ வதங்கிடுச்சு. நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி மட்டும்தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு போட்டால் போதும். நான் வாசனை கொஞ்சோண்டு கொத்தமல்லி மட்டும் போடுறேன். உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இதை நல்லா வதக்கி விட்டலாம். இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வதக்கி எடுத்தாச்சு. இப்போ அரைச்சிடலாம். சூடு ஆறட்டும் கொஞ்சம். ஓகே, அரைச்சிட்டோம். பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப உடம்புங்க நல்லது. மூட்டு வலி இருக்கிறவங்க கம்பல்சரி இதை சாப்பிடுங்க. ஒரு மாதத்துல ஆறு ஏழு தடவை சாப்பிட்டு பாருங்கள். மூட்டு வலி இருக்கிற இடமே இல்லாமல் போய்டும். நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க. இது வந்து கஞ்சிக்கு நல்லா சாப்பிட்லாம். வெறும் சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு வச்சு கூட சாப்பிட்லாம். மதியம் நான் எங்கள் வீட்டில் கஞ்சி அதுக்கு தான் வச்சு சாப்பிட போகிறேன். டேஸ்ட் அருமையாக வந்திருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இப்போ இது வந்து எதுக்கு இவ்வளோ நீட்டாக வீடியோ போட்டுக்கிறேன்னா உங்களுக்கு தெளிவாக காட்டணும் தான் போட்டுக்கிறேன், கோச்சிக்காதீங்க. Okay, bye.